அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான ஆவணி வெள்ளிக்கிழமை இன்று முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் இரவு பதினோரு முப்பது மணிக்குள் நான் சொல்லும் இந்த எளிமையான அம்மன் வழிபாட்டை உங்கள் இல்லத்தில் செய்தால் அம்மனின் அருளால் சகல சௌகரியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அம்பாளின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்ரீ தோரண கணபதி பயிற்சியை பதினோரு பாடங்களாக நடத்த உள்ளேன். ஸ்ரீ தோரண கணபதியின் மகிமை கடன் தொல்லைகளையும் பண நெருக்கடிகளையும் தீர்க்கும் அற்புதமான கணபதி. இந்த கணபதியின் மூல மந்திரத்தையும் இந்த கணபதியின் வழிபாட்டு முறையும் இந்த கணபதியை ஸ்ரீசக்கரத்தில் ஆவாகனம் செய்யும் முறையும் உங்களுக்கு பயிற்சியாக வழங்க உள்ளேன். வீட்டில் இந்த கணபதியை மிக எளிமையாக வழிபாடு செய்யலாம். கலசம் வைக்காமல் வழிபாடு செய்யலாம். இந்த பயிற்சியில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் தோரண கணபதியின் மகா பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்று மாலை நான் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு பூக்கள் சூடி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் பரப்பி, மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் தூள் பரப்பி அதற்கு மேல் ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியுமாறு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு விளக்கேற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்கள் வீட்டில் இன்று மாலை என்ன இருக்குதோ, பழங்களோ அல்லது இனிப்புகளோ அல்லது வேறு ஏதேனும் சாதங்களோ எது வேண்டுமானாலும் சரி, அல்லது ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்தால் கூட போதுமானது. நெய்வேத்தியமாக வைத்து தூபதீபம் காட்டி நீங்களும் வடக்கு திசை நோக்கி நின்று ஓம் சக்தி என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மிக எளிமையான வழிபாடு. மஞ்சள் தீபம் ஏற்றி ஓம் சக்தி என்று நாம் அழைத்து அம்மனை வழிபடும் பொழுது நமது குறைகளை தீர்க்க அம்மன் ஓடோடி வருவார்கள். இந்த எளிமையான வழிபாடு நூற்றி எட்டு முறை ஓம் சக்தி என்று சொல்லி தூபதீபம் காட்டி நிறைவு செய்து அந்த நைவேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த மஞ்சள் ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் இருந்து முடித்த பிறகு அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக எளிமையான வழிபாடு செய்து சர்வ மங்களத்தையும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பான சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி வரப்போகுது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது நாட்கள் இந்த வருடம் நவராத்திரிக்காக நாம் விளக்கு பூஜை வீட்டில் செய்ய போகின்றோம். இந்த எளிமையான விளக்கு பூஜையை வீட்டில் எவ்வாறு செய்ய வேண்டும், சில சூழல் காரணமாக இந்த பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த நவராத்திரி காலத்தில் அதனுடைய பலனை எப்படி பெற வேண்டும் என்பதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. சிறிய சேவை கட்டணம் உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.